வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் BabuBk சேனல். இன்று நம்முடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் கதை முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதன்மையான திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் பற்றி. இந்த கோவில் ஏன், எப்போது, எப்படி உருவானது என்பதை கேட்க தயாரா? பகுதி ஒன்று, யுத்தம். சூரபத்மனை வீழ்த்திய முருகன். மிக்க சக்தி பெற்ற அசுரர் சூரபத்மன். அவன் சகோதரர்கள் சிங்கமுகன், தாரகாசுரனுடன் சேர்ந்து உலகையே திணறச் செய்தான். தேவர்கள் அச்சத்தில் தஞ்சமடைந்தார்கள் சிவபெருமானிடம். அப்பொழுது சிவபெருமானின் கண்களில் இருந்து ஒரு தீப்பொலி வெளியேறியது. அந்த ஜுவாலையில் இருந்து பிறந்தார் முருகப்பெருமான். வீரான வீரத்துடன் வேலொன்றை ஏந்தி முருகன் போரில் இறங்கினார். தீவிரமான யுத்தம். சூரபத்மனை வேலால் வென்றார். அசுர சக்திகள் அழிந்தன. பூமிக்கு அமைதி வந்தது. பகுதி இரண்டு, திருமண தலம் திருப்பரங்குன்றம். போர் முடிந்தது. தேவர்கள் மகிழ்ந்தனர். இந்த வெற்றிக்கொரு மகத்தான சந்தோஷம் சேர்த்தது. முருகனுக்கும் தேவசேனைக்கும் திருமணம். தேவேந்திரனின் மகளான தேவசேனையுடன் திருமணம் செய்ய முருகன் தேர்ந்தெடுத்த இடம் திருப்பரங்குன்றம். அந்த திருமணம் நடந்த இடமே இந்த புனித கோவில். அதனால்தான் இது ஒரு திருமண பாக்கிய தலமாக வணங்கப்படுகிறது. பகுதி மூன்று, கோவிலின் அமைப்பும் சிறப்பும். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் ஒரு தனித்துவம் வாய்ந்தது. இது ஒரு பாறை மலையின் உள்ளே அமைந்துள்ள குகை கோவில். இங்கு முருகன் நான்கு கைகளுடன் திருமண வடிவில் அருள்பாலிக்கிறார். அருவத்தின் பக்கம் நின்று தேவசேனையும் காட்சியளிக்கிறார். இதுதான் ஆறு படை வீடுகளில் முதல் வீடு. வெற்றியின் தொடக்கத்தையும் திருமண பாக்கியத்தையும் குறிக்கும் தலம். திருப்பரங்குன்றம் கோவிலின் இந்த ஆன்மீக கதை உங்களுக்கு நிச்சயம் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் இந்த மாதிரியான பக்தி கதைகள் தொடர BabuBk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திடாதீங்க. ஓம் முருகா. வந்ததுக்கு நன்றி.